கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை நேரம் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை தாராளமாய் ஆசீர்வதிப்பாராக, மேன்மைப்படுத்துவாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டவருடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் 147ஆம் சங்கீதம் 2வது வசனம். கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், துரத்துண்ட இஸ்ரவேலை கூட்டி சேர்க்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை நேரம் நம்முடைய தியானம் நம்மை கட்டுகின்றதான கர்த்தர் எருசலேமை ஆண்டவர் கட்டுகிறார் என்று சங்கீதக்காரன் இங்கே பாடுகிறார். நாம் மேலான எருசலேமாய் காணப்படுகிறோம். ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளும் எருசலேமாக காணப்படுகிறார்கள். நம்மை ஆண்டவர் கட்டுகிறாராம். நம்முடைய வாழ்க்கை பல பகுதிகளில் இடிக்கப்பட்டிருக்கலாம். அன்றைக்கு பாபிலோனியர்கள் எருசலேமினுடைய அலங்கத்தையும் தேவாலயத்தையும் இடித்து சுக்குநூறாக்கிற போது கர்த்தர் அதை அப்படியே விட்டுவிட விரும்பவில்லை. மாறாக முந்தி இருந்தது போல தேவனுடைய ஆலயத்தை அந்த எருசலேமிலே ஸ்தாபிக்க விரும்பினார். எருசலேமை சுற்றிலும் அந்த மதில்களையும் வாசல்களையும் கட்டும்படி விரும்பினார். அதற்காக தேவன் பரிசுத்தவான்களை எழுப்பினதை கர்த்தருடைய வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உலக பிரகாரமான அனுபவங்களிலும் நீங்கள் சில இடங்களில் இடிக்கப்பட்டது போல காணப்படலாம். உங்கள் உறவுகள் இடிக்கப்பட்டிருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையின் பொருளாதாரம் இடிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த காலை நேரம் ஆண்டவர் உங்களை பார்த்து மிக தெளிவாய் பேசுகிறார். நான் உங்களை திரும்பவும் கட்டுவதற்கு வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறேன். எரேமியாவை கொண்டு ஆண்டவர் சொன்னார், நான் உங்களை கட்டுவேன், நான் உங்களை இடிக்க மாட்டேன். உங்கள் வாழ்க்கை இடிக்கப்பட்டது போல் இருந்தால் பயப்படாதிருங்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை திரும்ப கட்டி எழுப்புவார். படிப்படியாக நீங்கள் உயர்வீர்கள், நீங்கள் படிப்படியாக மேன்மைப்படுத்தப்படுவீர்கள். சகரியாவின் புஸ்தகத்திலே ஆண்டவர் சொன்னது போல, உன்மேல் அளவு நூல் பிடிக்கப்படும் என்று எருசலேமை பார்த்து சொன்னார். அதுதான் ஒரு இடத்தை கட்டுவதனுடைய துவக்கம். உங்கள் மேலும் ஆண்டவர் தம்முடைய அளவு நூலை பிடிப்பார். நீங்கள் மறுபடியும் கட்டப்படுவீர்கள், நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். உங்களுடைய முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு பிந்தின நற்சீரை அதிகமாய் பெருக பண்ண வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். இந்த காலை நேரம் அப்படிப்பட்ட விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்குவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போமா? எங்களை கட்டி எழுப்புகின்ற சர்வ வல்லமையுள்ள தேவனே, இந்த காலை நேரம் எங்களை உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எருசலேமை கட்டுகிறது போல கர்த்தர் எங்களை கட்டுவீராக, எங்கள் வாழ்க்கையை கட்டுவீராக, எங்கள் ஆவிக்குரிய அனுபவங்களை கட்டி எழுப்புவீராக. உம்மாலே நாங்கள் கட்டி எழுப்பப்பட்டு ஒரு நல்ல மாளிகைகளாக எழுந்தேறுவதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித்தாரும், ஜெயமாய் நடத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.